வணக்கம். இன்றைக்கி உடச்சி ஊற்றின Muttai kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் எப்படி முட்டையை டைரெக்டாக குழம்புல சேர்க்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மீடியம் சைஸில் வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. அதை நல்லா சாப் பண்ணி அதையும் இதோட சேர்த்துட்டு பூண்டு 5 பல், பச்சை மிளகா 4 இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியதும் அது கூட தக்காளி 2 சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஃபாஸ்ட்டாக வேக வைக்க மூடி போட்டு தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட இப்போது குழம்புத்தூள் 2 tablespoon, 1 teaspoon chilli powder, half teaspoon மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் குழம்புத்தூள் இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 2 table spoon மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அது கூட 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவை எண்ணெயில் 1 மினிட்க்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ ஹாஃப் கப் தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது இங்கே மிக்சியில் ஹாஃப் கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கூட 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு நல்லா கொதிச்சு. இப்போ இதில் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேவைப்பட்டால் இதில் என்ன கொஞ்சம் தண்ணி, ஹாஃப் கப் தண்ணி சேர்த்துட்டு 3 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதும் இதெல்லாம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிட்ருக்கும் போதே மீடியம் ஃப்ளேமில் முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி அப்படியே ட்ராப் பண்ணுங்க குழம்புக்குள்ளே. எதுவுமே கரண்டியோ ஸ்பூன் எதுவுமே உள்ளே போடாதீங்க. எந்த இடத்துலலாம் முட்டையை நீங்கள் உடச்சி ஊற்றலையோ அந்த இடத்த பார்த்து வச்சுட்டு அந்த இடத்துல முட்டையை ட்ராப் பண்ணுங்க. இல்லைன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஆகிடும். இப்போ மூடி போட்டு 7 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வைங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி வேணும்னா முட்டையை லைட்டாக திருப்பி விடுங்க. இல்லைன்னா இன்னும் 5 மினிட்ஸ்க்கு அப்படி வேக வச்சிங்கன்னா முட்டை அப்படி உடையாமல் ரெடி ஆகிடும். இந்த முட்டை குழம்ப நீங்கள் சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.